வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது சமையல். அன்பு பரிபலிக்கவும், குடும்ப ஒற்றுமைக்கும், கணவன் மனைவி இடைவெளி ஏற்படாமல் இருக்கவும் சமையல் இன்றியமையாதது. இக்காலம் அறுபது சதவீதம் பெண்கள் சமையலை கற்றுக்கொள்வதில்லை. திருமணமான பின் ஏதாவது செய்து கொடுத்து பிறரை சாகடிப்பது வழக்கம். ஒரு பெண்ணுக்கு படிப்பு, வேலை, சம்பாத்தியம் எவ்வளவு முக்கியமோ சமையலும் முக்கியம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது தாயிடமிருந்து சமையல் கற்றுக்கொள்ள வேண்டும். பின் ஏராளமான சமையல் புத்தகங்கள் வருகின்றன. டி.வியில் பல சேனல்களிலும் சமையல் கற்றுத் தருகிறார்கள். திருமணமாவதற்கு முன் பெண்களுக்கு சமையலின் அருமை தெரியாது. திருமணமான பின் சமையல் கலை அவர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்தாக வேண்டும். விதம் விதமாக உணவு சமைக்க தெரிய வேண்டும். புருஷனையும் குழந்தைகளையும் தேனியில் விழுந்த எறும்பு போல் ருசியால் மயங்க வைக்கலாம். புருஷனும் குழந்தைகளும் நாவால் மயங்கி உங்களிடம் மிகவும் அன்பாக இருப்பார்கள். கணவன் வெளியே சென்று ஒரு டீ கூட குடிக்க மாட்டார். கணவன் வேலை முடிந்து யாருடனும் அரட்டை அடிக்காமல் ஆட்டுக்குட்டி தாயை பார்த்து பால் குடிக்க ஓடுவது போல் வீட்டுக்கு வருவதை காணலாம். நாவில் ருசி கண்டால் ருசி கண்ட பூனை போல் கணவன் மனைவியை சுற்றி சுற்றி வருவார். சமையல் அன்பு பாராட்டுதலில் நிறைய பங்கு வகிக்கும். ருசி என்றால் வாயில் நீர் ஊற்று எடுக்கும். விதம் விதமாக ருசிகரமான பண்டங்களை செய்கிற மனைவியிடம் கணவன் அன்புடன் ஆதரவாக இருப்பார். இந்த ரகசியம் பெரும்பாலும் வாலிப பெண்களுக்கு தெரியாது. ஒரு ஓட்டலில் சிக்கன் அறுபத்தைந்து மிகவும் ருசியாக இருந்தது என்று கண்டால் அந்த ஓட்டலை கடக்கும் போதெல்லாம் அங்கு சென்று அதை சாப்பிட உள் மனது சொல்லுமே, அதே போல்தான் வீடும். சுத்தமாகவும் ருசியாகவும் சமையல் அமைய வேண்டும். மேலும் கணவர் விரும்பும் சமையலை சமைத்து உண்ண கொடுத்தால் மனைவி செய்யும் தப்புகள் கூட அவர் கண்ணுக்கு சரியாக தான் தெரியும். இது ஒரு ஆழ்ந்த அன்பின் பிரதிபலிப்பு. யாராவது விருந்துக்கு வந்து சமையல் மிகவும் நன்றாக இருந்தால் அந்த வீட்டு தலைவியையும் முழு குடும்பத்தையும் மிகவும் உயர்வாக நினைப்பார்கள். சமூக அந்தஸ்து ஏற்பட இதுவும் ஒரு காரணம். சிலர் வீடுகளுக்கு போனால் உபசரணை பலமாக இருக்கும். அன்பான பேச்சுகள், வாழ்த்துதல்கள் போன்றவை உள்ளத்தை நெருடும். ஆனால் அங்கு விருந்து சாப்பாடு மிகவும் பரிதாபமாக சாப்பிட்டவர்களுக்கு வயிற்றை கலக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இவர்கள் வீட்டில் ஒரு தடவை விருந்துக்கு வருபவர் மறுபடியும் வரமாட்டார்கள். ஆகையால் சமூக அந்தஸ்து பெறவும் குடும்பத்தில் நல்லிணக்கம் உருவாகவும் சமையல் இன்றியமையாதது.